மெயினாக விஷயம் என்னென்னா, வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், பத்திரங்கள், இடமாற்றங்கள், செல்லிங் இதெல்லாம் நடக்கும். அதாவது மோஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஒரு சில பேருக்கு அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனை, பிரச்சனை பஞ்சாயத்து முடிஞ்சு வர்றது. இல்லைன்னா அண்ணா இருந்தால் தம்பி மூலியமான பிரச்சனை, தம்பியாக இருந்தால் அண்ணன் மூலியமான சில கேஸு. நிறைய பேர் பார்க்க வேண்டியது, போக வேண்டியது மலை பிரதேசங்கள் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு. என்ன கேட்டால் தான் தோன்றி மலை. டென்ஷன் குறையும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. பட் the same time உங்கள் ஹெல்த்தும் பார்த்துக்கணும். வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்து ரொம்ப கவனமாக வரும். கார்த்திகை மாதத்தில் நம்ம பார்த்துக்க வேண்டியது அப்பாவுடைய ஹெல்த். அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு உங்கள் Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும். கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணைகளை வைத்து சொல்லக்கூடிய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் மெயினாக ஜாதகம் கணிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டு, டைமு, பிளேஸு, அதில் டைமுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 நிமிஷம் 2.5 நிமிஷம் வரைக்கும் தப்பு இருக்கும், பிழை இருக்கும். என்ன தான் நீங்கள் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிற டைம் நீங்கள் கொடுத்தாலும் அந்த தொப்புள் கொடி அறுக்கிற டைம் தான் கரெக்டான டைம். ஸோ அதை வந்து நம்ம சரி செய்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் ஸ்புட்டம் போத்து டிகிரி வைஸ் கரெக்டாக கணிக்கணும். கணிச்சதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஒரு பலன் தான் சரியான பலன்கள். அப்படி பார்க்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணுங்கள். பெய்ட் கன்சல்டேஷன் மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் என்ன அணுகலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் நான் thanks சொல்ல விரும்புகிறேன், கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸு, அதே மாதிரி நவம்பர் மாத பலன்கள்லாம் வந்து பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்கள்லேருந்து இன்வென் நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய அதர் லாங்குவேஜ் பீப்புளெலாம் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய நன்றிகள், வணக்கங்கள், நமஸ்காரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய appointment timing minimum 20 days wait period. தயவுசெய்து என்ன நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணணும். ஏன்னா நான் வந்து மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி ஒரு அசிஸ்டண்ட் அஸ்ட்ராலஜர் மாதிரி போட்டு நான் பண்ணுறது கிடையாது. நீங்கள் என்ன பார்த்து வரீங்க, என்னுடைய ப்ரெடிக்ஷனை பார்த்து வரீங்க. அதனால் waiting period is minimum 15 to 20 days. அதை என்னால் வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ண முடியல. மேபி கொஞ்சம் இந்த நியூ இயர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்குறது பெட்டர்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்தில் சனி வக்கரம், 4ஆம் இடத்துல குரு வக்கரம், 9ஆம் இடத்துல புதன் வக்கரம். என்ன சொல்றது? மெயினாக விஷயம் என்னன்னா, வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், பத்திரங்கள், இடமாற்றங்கள், செல்லிங் இதெல்லாம் நடக்கும். டிசைன் பேஸ்ட் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி முடிச்சிருங்க, பயமே வேண்டியதில்லை. இப்போ என்ன நடக்கும்? உங்களுக்கு பாக்யஸ்தானத்தில் இப்படி கிரகங்கள் இருக்கு. மூலவியாதி அப்படின்னு சொல்லுவோம், அதாவது மோஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஒரு சில பேருக்கு அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனை. ஆனால் நிறைய பேர் வந்து சொந்த ஊர் சொந்த நாடுக்கு திரும்பி போகிறது. நிறைய பேருக்கு இந்த பூர்வீக சொத்துக்களுக்கான ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து முடிஞ்சு வர்றது. இல்லைன்னா அண்ணா இருந்தால் தம்பி மூலியமான பிரச்சனை, தம்பியாக இருந்தால் அண்ணன் மூலியமான சில கேஸு, இல்லைன்னா விபத்துக்கள், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகிறதுன்னு சொன்னால், விரயத்துக்கு குரு பார்வை, 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை, அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பார்வை, இப்படி இருக்கிறதுனால இன் ஜென்ரல் பல பிரச்சனைகள் ஓயும், ககலும், டென்ஷன் குறையும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. பட் the same time உங்கள் ஹெல்த்தும் பார்த்துக்கணும். வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்து ரொம்ப கவனமாக வேணும். கார்த்திகை மாதத்தில் நம்ம பார்த்துக்க வேண்டியது அப்பாவுடைய ஹெல்த். ஒரு சில பேருக்கு கால்களில் பிரச்சனை, ஒரு சில பேருக்கு உடம்புல வந்து கால்சியம் பத்தாது, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இல்லை மனசில் வந்து இன்ட்யூஷன் தப்பு தப்பாக இருக்கிறது. இன்ட்யூஷன்னா நம்மளோட யூகிக்கக்கூடிய திறமை தப்பாக போகிறது, இல்லை சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய பேர் பார்க்க வேண்டியது, போக வேண்டியது மலை பிரதேசங்கள் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு. என்ன கேட்டால் தான் தோன்றி மலை, கரூரில் இருக்கக்கூடிய தான் தோன்றி மலையை போய் சுவாமியை பார்த்துட்டு வந்தால் போகிறோம். மீனராசி நண்பர்களுக்கு பெரிய மாற்றங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஏகாதசி வேற வருது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம், மன நிம்மதி, கௌரவம், சமஸ்தமும் கிடைக்கும். சமஸ்தம் அப்படின்னா எல்லாம் அப்படின்னு அர்த்தம். மீனராசி நண்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. ரத்த பந்த உறவுகளை காப்பாற்றிக்கணும். அதாவது ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் காப்பாற்றிக்கக்கூடிய நிலைமை இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஸோ மெயினாக பார்த்துக்க வேண்டியது பெண்கள், ரிலேஷன்ஷிப் வித் லேடிஸ். மீனராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 85% இருக்கிறது நல்லாவே இருக்கிறது. ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களை பெருமாளை பார்த்துவாங்க. கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கடாச்சலபதி சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் கடவுள் அனுகிரகத்தில் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கணும். ஏன்னா பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடாது. அந்த மாதிரி அஷ்டமஸ்தானம் வலுப்பெறுதுன்னா 12 ராசிகளுக்கும் ஏதோ விதத்தில் ஒரு பாதிப்புகளை கொடுத்தே தீரும். ஒரு ஆதிக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு ரத்தம் ஏதோ விதத்தில் பார்க்குற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.